கோடீஸ்வரன் sir, உங்ககிட்ட இருந்து தொடங்குறேன். இன்றைய பாஜகவுடைய தேர்தல் வாக்குறுதியை பார்த்துருப்பீங்க. இன்னும் அவர் சங்கல்ப் பத்திரம், அவர்களுடைய இதில் சொல்லப்போனால் உறுதி கொடுக்குற அந்த பத்திரத்திற்கான உங்களுடைய மதிப்பீடு என்னவா இருந்தது அதை பார்த்தது?
அதாவது என் பார்வை வந்து காங்கிரஸ் தேர்தல் அறிக்கையை நான் எவ்வாறு பார்த்தனோ அதே பார்வையில் தான் நான் பாரதிய ஜனதா கட்சியினுடைய பார்வையும் அந்த தேர்தல் வாக்குறுதிகளையும் பார்க்குறேன். நம்ம கண்ணு ஃபஸ்ட்டு எங்கே போவோம்னா, சாமானிய கண்ணு வந்து பெட்ரோல் டீசல் விலையை எதனா குறைப்பாங்களா, சிலிண்டர் விலை எதனா குறைப்பாங்களா, எதனா வந்து கொஞ்சம் இனாமாக மக்களுக்கு கிடைக்கும். அதாவது இனாம் எப்படின்னா, நம்ம வந்து எதையும் இலவசமாக கேட்கல, நம்ம வந்து வரி கட்டுறோம், அந்த வரியின் மூலமாக அந்த அரசாங்கம் நடக்குது, அதனால் மக்களுக்கு எதனா திரும்பி வருமா அப்படின்ற மாதிரி பார்க்கும்பொழுது, அதுவும் குறிப்பாக வந்து சுங்கவரி சாலை, காங்கிரஸ் கட்சி வந்து சுங்கவரி வந்து நாங்கள் படிப்படியாக குறைப்போம் அப்படின்ற மாதிரி ஒரு பத்தொன்பதோ ஒரு சொல்லியிருந்தாங்க. அது கேரண்டி கிடையாது சுங்கவரி குறைப்போம் அப்படின்ற மாதிரி. அப்புறம் அக்னிபாத்தில் எதனா ஒரு கரெக்ஷன் பண்ணியிருப்பாங்களா பிஜேபி, ஏன்னா அது வந்து ஒரு ஒரு பதினோரு மாநிலத்தில் வந்து ஒரு போராட்டம்லாம் வெடித்தது, இளைஞர்கள் வந்து. அப்புறம் வேலை வாய்ப்புக்கு வந்து காங்கிரஸ் கட்சி வந்து ஒரு முப்பது லட்சம் வேலை வாய்ப்புகள் ஃபில் பண்ணப்படும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்போம். இப்போ பாரதிய ஜனதா கட்சியும் வேலை வாய்ப்புகளை ஃபில் பண்ணுன்னு சொல்லியிருக்காங்க. பட் ஆனால் இரண்டு தேசிய கட்சிக்குமே இன்னும் அதில் கொஞ்சம் கிளாரிட்டி வேணும். ஏன் வந்து நான் இதை பார்க்குறேன்னா, இப்போ எழுபத்தி ஆறு பக்கங்கள் நினைக்கிறேன் பாரதிய ஜனதா கட்சி.
ம்
இப்போ இந்த நேரத்தில் வந்து நம்ம காங்கிரஸோட அறிக்கையும் சேர்த்து பேச வேண்டியது இருக்குது. மக்களுக்கு வந்து இது வந்து ஒரு கேரண்டி வாரண்டி இதெல்லாம் நம்ம சொல்கிறோம். இது வந்து ஒரு எழுநூறு பக்கம் கூட இருக்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. அப்போ ஏன் அதை ஒரு எழுபத்தாறு பக்கத்துக்கு சுருக்குறாங்கன்னா, இன்றைக்கி சொல்லும்போது தகுதியானவர்களுக்கு தேவைப்படுபவர்களுக்கு அப்படின்னு சொல்லி ஒரு ரெண்டு லைனில் திருக்குறள் மாதிரி போட்டுருவாங்க. இப்போ திருக்குறளில் வந்து ரெண்டு லைனில் அதை தாண்டி அர்த்தம் இருக்கும். ஆனால் இவங்களோட அந்த அர்த்தமானது என்னன்னா, ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு அதை முழுசாக செய்யாமல் அதில் ஏதோ ஒரு ஐந்து விழுக்காடு பத்து விழுக்காடு செய்துட்டு கடந்து போகிற ஒரு தன்மை. அப்போ இது மொ மொத்தமாக வந்து வந்து அவங்களோட கொள்கை தான் இதில் வெளிப்பட்டு இருக்குது. அப்போ என்ன கொள்கை? ஒரே நாடு ஒரே திட்டம் ஒரே ரேஷன் கார்டு ஒரே மொழி அப்படின்ற மாதிரி. இந்த ஒரே மொழின்ற விஷயத்தை இப்பொழுது சொல்லலை. இப்போ ஒரே நாடு ஒரே ரே எலெக்ஷன் அப்படின்னும் பொழுது ஜம்மு காஷ்மீரில் இன்றைக்கி நம்ம தேர்தல் நடத்தலை. ஜம்மு காஷ்மீரில் தேர்தல் நடத்தாமல் தள்ளி போயிருக்கு. அப்போது இப்போ நடத்த வேண்டிய தேர்தலே நம்மளால் நடத்த முடியல. அதுக்கப்புறம் நீங்கள் இந்த தேர்தல் பார்த்திங்கன்னா ரெண்டு மாதம் வந்து கிட்டத்தட்ட வாக்கு போட்டு வெயிட் பண்ணுற ஒரு சூழல் இருக்குது. இதற்கு முன்னாடி ஒரு இந்த இருபத்தஞ்சி முப்பது வருஷம் வரலாறுல இவ்வளவு தள்ளி வந்து வைக்க வேண்டிய நாட்கள் வந்து அமையல. இப்போ உங்களுக்கு பதினஞ்சு இருபது வருஷத்துக்கு முன்னாடி இருந்த டெக்னாலஜி வேறு, இன்றைக்கி இருக்கிற டெக்னாலஜி வேறு. இன்றைக்கி வந்து நீங்கள் கம்ப்யூட்டராவது உங்களுக்கு ஸ்மார்ட் ஃபோன் காலத்தில் வந்துட்டு ஒரு ஒரு மாதம் இல்லை ஒரு ஒரு முப்பது நாளில் முடிக்க வேண்டிய ஒரு தேர்தலை இவங்க ரெண்டு ரெண்டரை மாதம் தள்ளி போடுறாங்க. இது ஏன்? ஒன்று. ரெண்டாவது, இப்போ வந்து இதில் ரொம்ப இன்னொரு முக்கியமான கூர்ந்து கவனிக்க வேண்டியது இந்த யூனிஃபார்ம் சிவில் கோடு. இப்போ இந்த யூனிஃபார்ம் சிவில் கோடுனால இப்போ இங்கே நம்ம ஒரு நாலு பேர் உட்காந்துருக்கோம், நீங்கள் ஒன்று அஞ்சு இல்லை பார்க்குற நேயர்கள் பெரும்பான்மையர், இவங்களுக்கு என்ன கிடைக்க போகுது? இதனால் இவங்களுக்கு காய்கறி விலை குறையுமா, இல்லை வாழ்வாதாரம் மேம்படுமா, இல்லை இவங்களுக்கு வந்து பணம் வந்து ஒரு ஒரு பத்து ரூபாய் மிச்சமாகுமா, இவங்க பிள்ளைகளுக்கு இது படிக்கிறதுக்கு உதவுமா, இல்லை விவசாயிகளுக்கு இதனால் கிடைக்குமான்னு பார்த்தா ஒன்றும் கிடையாது. அப்போ இது வந்து நாங்கள் என்ன நினைக்கிறோன்னா, இது வந்து இந்து நாடாக மாற வேண்டும், இது வந்து ஒரு இந்து ராஷ்டிராவாக வேண்டும், அதை மையமாக வைத்து இருக்கப்படுற ஒரு தேர்தல் அறிக்கை. அப்போ பாரதிய ஜனதா கட்சி எந்த கொள்கையை நம்புதோ அந்த கொள்கையை மையமாக வைத்து ஒரு தேர்தல் வாக்குறுதி. ஆனால் மக்களுக்கு, அதாவது மக்களுக்கு அப்படின்னா அவங்களுக்கு எதிர்பார்ப்பாங்க நீட்டு விலக்கு. இப்போது தேர்வுகள்லாம் வந்து சட்டம் வந்து நாங்கள் ஏற்றப்படும், தேர்தலில் தேர்வில் வந்து எக்ஸாம் பேப்பர் லீக் ஆச்சுன்னா அதற்கு வந்து ஒரு ஒரு உரிய சட்டம் வரும் அப்படின்றாங்க. இப்போ ஆல்ரெடி இந்த பிட்டு அடித்து எக்ஸாம் எழுதுறது, காப்பி அடிக்கிறதுன்றது எப்போ புஸ்தகம் வந்து தேர்வு வந்து அப்போவே வந்துடுச்சு, அப்பத்துலேருந்தே அதுக்கு சட்டம் இருக்குது. இங்கே பிரச்சனை என்னென்னா சட்டத்தை சரியாக செயல்படுத்தாதது தான் இங்கே பிரச்சனை. இப்போ ஆல்ரெடி வந்து எக்ஸாம் பேப்பர் லீக் இதுக்கு முன்னாடியே நிறைய வாட்டி கைது பண்ணப்பட்டிருக்காங்க. அதுக்கே வந்து ஐபிசியில் செக்ஷன்ஸ்லாம் இருக்குது, ப்ரொவிஷன்ஸ் இருக்குது. நீங்கள் சட்டத்துக்கு முன்னாடி எவிடன்ஸை வைக்காமல் அவங்களுக்கு உச்சக்கட்ட தண்டனை வாங்கி கொடுக்காதனால தான் இந்த எக்ஸாம் பேப்பர் லீக்கு. இன்னொரு பிரச்சனை இன்ஜினியரிங் மெடிக்கல் சீட்டு, இந்த விஷயத்தில் தான் இந்த எக்ஸாம் பேப்பர் லீக்கு அதிகமாக வருது. காரணம் என்னென்னா தனியார் மயம். எந்த ஒரு தேசிய கட்சியுமே கல்வியை வந்து நாங்கள் இலவசமாக கொடுப்போம், தனியார் நிறுவனங்களை வந்து நாங்கள் அதிலிருந்து எடுப்போம், கல்வி வந்து முழுசாக அரசாங்கத்தோட கட்டுப்பாட்டில் வரும்ன்ற அந்த ஒரு ஒற்றை ஒரு கோரிக்கையை வந்து இல்லை ஒரு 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 இதை வந்து தெளிவு வந்து யாருமே கொடுக்கல வாக்குறுதியாக. அப்போ இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, மருத்துவம் போன்ற விஷயங்கள் ஆகட்டும் இல்லை கல்வி போன்ற விஷயம் தனியார்கிட்ட இருந்தால் நமக்கு நல்லது அப்படின்ற அந்த முடிவில் இருக்காங்க. அப்போ இது கொள்கை ரீதியான ஒரு சித்தாந்த ரீதியான ஒரு ஒரு வாக்குறுதி. மக்களுக்கு வந்து இதில் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய அளவில் நான் எதிர்பார்த்தேன். குறிப்பாக நான் என்ன எதிர்பார்த்தேன்னா, இப்போ முத்ரா கடன் இருபது லட்சம் சொல்லியிருக்கிறாங்க, அது கடன் தான், அது கடன்.
இப்போ அவங்க முத்ரா கடன் வந்து அவங்க அதிகரித்து தானே கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கிறாங்க.
இப்போ உங்களுக்கு சிபில் ஸ்கோர் நல்லா இருந்து நீங்கள் ஒரு தனியார் வங்கியில் லோன் வாங்குறீங்கன்னா மூணு லட்சம் வாங்கி நீங்கள் நல்லா அடிச்சிருந்தீங்கன்னா அடுத்த வருஷம் அவங்களே அஞ்சு லட்ச ரூபா கொடுக்க போகிறாங்க. அது வியாபாரம். இது வந்து சலுகையோ இல்லை மக்களை தூக்கி விடுறதுக்கு உண்டானது இல்லை. ஏதாவது இப்போ லோனுன்னா நீங்கள் போவாங்க, நீங்கள் போய் பாருங்கள் பேங்க்கில் எப்படி லோ லோ லோன் அலைய விட்றாங்க நோண்டி பாருங்கள். அதே மாதிரி நீங்கள் ஒரு விஷயத்தை கட்டலை, டிராக்டருக்கு லோன் வாங்குறாங்க, என்ன பண்ணுவாங்க, டிராக்டரை ஜப்தி பண்ணுவாங்க. இப்போ லோனுன்றது கடன்ன்றது என்றைக்கா இருந்தாலும் கடன் தான். இந்த கடன் வந்து இப்போவே வந்து ஒரு சிலர் வந்து ரத்து பண்ணணும்லாம் கேட்டுட்டு இருக்காங்க. இந்த பிரச்சனைக்கே இன்னும் முடிவுரை வரலன்னும் போது புதுசாக கடன் கொடுக்கறதுன்றது அது எந்த அளவுக்கு சாத்தியம்னு இல்லை. இன்னொன்று, இந்த முத்ரா லோனை விடுங்க, பெரிய கடன்காரர்கள் இவங்க சட்டத்துக்கு முன்னாடி நாங்கள் அவங்கள பிடிச்சிட்டு வந்து நிறுத்துவோம், யார் யாரெல்லாம் கடனை கோடிக்கணக்கில் வாங்கிட்டு இந்த ஊரை விட்டு வெளிநாட்டுக்கு போனாங்களோ அவங்கள பிஜேபி வந்தால் நாங்கள் வந்து நடவடிக்கை எடுப்போனுங்க. எதனா ஒரு ரெண்டு பேரும் அந்த மாதிரி நீங்கள் கண் காட்டுங்க, வெளிநாடு தப்பிச்சு போனவங்களை பிடிச்சிட்டு வந்து விட்டாங்க, அதற்கு எதனா ஒரு சட்டம் இருக்கா, இல்லை அதற்கு எதனா ஒரு திட்டம் இருக்கான்னா கிடையாது. இருக்குது சட்டம், இரு இருக்கிற சட்டத்தையே சரியாக செயல்படுத்தாதனால தான் தப்பி ஓடுறாங்க. அப்போ இது என்ன பார்க்கணும்னா, காங்கிரஸ் கட்சியை கொள்கை ரீதியாக எதிர்க்கிறதுக்கு ஒரு ஒரு தரமான ஒரு தேர்தல் அறிக்கை. ஆனால் மக்களுக்கு இதில் என்ன கிடைக்கும்னு பார்த்தா என் ப சாதாரண பார்வையில் மக்களுக்கு வந்து ஒரு ஒரு சந்தோஷப்படுற மாதிரி எதுவும் இல்லைன்றதான் என்னோட புரிதல்.
தமிழ் வளர்ச்சித்துறை திருவள்ளுவர் மையங்கள் உருவாக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அது தமிழ்நாட்டில் என்ன மாதிரி ஒரு தாக்கத்தை ஏற்படும்?
ஐயா, திருவள்ளூருக்கு வந்து இவங்க அந்த வளர்ச்சிக்கு பண்ணுறதுன்றது உள்ளபடியே தமிழராக நம்ம வரவேற்கணும். இதெல்லாம் வந்து முன்னுக்கூட்டியே செய்திருக்கணும்.
இது காலதாமதமாக வருது. ஆனால் காலதாமதமாக வந்தாலும் நன்றி. பட் இதனால் வந்து இப்போ திருவள்ளூருக்கு வந்து பெரிய சிலை வந்து திமுக தலைவர் கட்டினார். அந்த ஒரு காரணத்துக்கோசரம் தொடர்ந்து திமுகக்கே ஓட்டு போட முடியுமா? சாத்தியம் கிடையாது. இது வந்து ஒரு நினைவு கூறுறது, ஒரு சந்தோஷமான ஒரு விஷயம். இதெல்லாம் வந்து என்னை கேட்டால் வந்து மாநில பட்ஜெட்டில் வர வேண்டிய சப்ஜெக்ட். இது வந்து யூனியன் பட்ஜெட்டில் வர்றதுன்றது, அது யூனியன் பட்ஜெட் என்பது இப்போ ரயில்வே துறை இருக்குது. ரயில்வே துறையில் வயதானவர்கள் போகிறாங்க, அவங்களுக்கு இருந்த கன்செஷனை நாங்கள் நீக்கிட்டோம், நாங்கள் திருப்பி வந்துட்டு அந்த கன்செஷனை வந்து கொடுத்துருவோம். எழுபது வயசு அறுபது வயசு இருக்கிறவங்களுக்கு இனிமேல் இனமாக போகலாம், இல்லை ஐம்பது விழுக்காடு, அந்த மாதிரி ஒரு திட்டம் நாடு முழுவதும் போகும்போது அது இன்னும் போய் சேரும். மற்றபடி ஐயன் திருவள்ளூருக்கு நீங்கள் வந்து ஒரு ஒரு ஃபண்டு போட்டு அதுக்கு ஒரு திட்டம் கொடுக்குறதுன்றது தமிழ் புலவர்களோ இல்லை தமிழ் ஆர்வலர்கள் பாராட்டுவாங்க. அது வந்து ரொம்ப ஒரு ஒரு பெரிய ஒரு பேசு பொருளாக மாறாது.
பத்தாண்டுகள் ஒரு ஆட்சி மீதான ஒரு மதிப்பீடோட தான் இந்த தேர்தல் வாக்குறுதியை பார்ப்பாங்க. அந்த இடத்துல இந்த தேர்தல் வாக்குறுதி மீதான நம்பகத்தன்மையும் மதிப்பீடும் என்னவா இருக்கும் மக்கள் கிட்டன்னு நீங்க பார்க்குறீங்க?
அதாவதுங்க, இப்போ ஒரு சில திட்டம் வந்து ஆல்ரெடி அவங்க இலவச சிலிண்டர்லாம் கொடுத்துருக்காங்க, முத்ரா லோன் கொடுத்துருக்காங்க, ஒரு சில இந்த கிசான் ஸ்கீம் அது மாதிரி விவசாயிகளுக்கெல்லாம் போயிருக்கு. இதில் என்ன ஒரு பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா, வட இந்தியாவில் ஒரு சிலருக்கு போயிருக்கு, ஒரு சிலருக்கு திட்டம் கிடைத்திருக்கு. அங்கே இருக்கிறவங்க வந்து இது வந்து ஓகே, இந்த இந்த திட்டம் கண்டினியூ ஆகுது, இது நல்ல திட்டம், இது நல்ல தேர்தல் அறிக்கைன்னு பார்ப்பாங்க. பட் தென்னிந்தியாவை பொறுத்தவரையிலும் நாங்கள் உணவு தானியத்தை வந்து திருப்பி மறுபடியும் கண்டினியூஸாக கொடுப்போம் அப்படின்றது உணவு தானிய பற்றாக்குறை இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியே தமிழ்நாடு பார்த்து முடிந்து விட்டது. நம்ம வந்து அந்த தாராள எண்ணெய் போயிட்டோம். இப்போ நம்ம வந்து ஃபோக்கஸ் பண்ணுறது வந்து ஒரு ஒரு நல்ல தரமான சாப்பாடு, ஒரு ஒரு நல்ல தரமான தண்ணி, வா வாழ்வதற்கு வந்து சுவாச காற்று நல்லா இருக்கணும், அந்த நிலைப்பாடிலிருந்து பார்க்கும் தமிழகம். அப்போ வளர்ந்து வந்த மாநிலங்களுக்கு இந்த தேர்தல் அறிக்கையில் ஒன்றும் இல்லை. இப்போ வளராத மாநிலங்கள் இருக்குது, ரேஷன் கடையை எதிர்பார்த்துட்டு இருக்காங்க, மூணு வேளை வந்து இலவசமாக தானியம் கொடுக்குறாங்க, இல்லை கரண்ட் வந்து ஒரு ஒரு நூறு வாட்டு சும்மா கொடுக்குறாங்க அப்படின்றவங்க அவங்க வந்து அதை கூர்ந்து கவனிப்பாங்க. அப்போ வட இந்தியாவில இது ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும். இப்போ கேரளா போன்ற டெவலப்டான ஸ்டேட்டுக்கோ தமிழகத்துக்கோ கர்நாடகத்துக்கோ ஆந்திராக்கோ பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டேட்டஸ்லேருந்து இவங்க மேலே போய் ரொம்ப வருஷம் ஆகுது. அப்போ அவங்களுக்கு பார்க்கும்போது இந்த பாரதிய ஜனதா கட்சியோட அந்த தேர்தல் வாக்குறுதியில் பெருசாக எதுவும் இல்லைன்றது என்னோட புரிதல். அதாவது சகோதரர் வந்து ஒரு சில விஷயத்த சொன்னார். அதாவது பேங்க் என்பது மக்களை கொஞ்சம் கொஞ்சமாக சுரண்டுற வேலையை தான் பண்ணிக்கிட்டு இருக்கு. எஸ்எம்எஸ் அமிச்சா காசு, மினிமம் பேலன்ஸ் வச்சா காசு, செக்கு அதிகமாக வாங்கினா காசு, செக்கு பவுன்ஸ் ஆனால் காசு, கிரெடிட் அவனே காசு இல்லாமல் தான் கிரெடிட் கார்டு இதாக இருக்கும், அதுக்கு திருப்பி மறுபடியும் ஜிஎஸ்டி பதினெட்டு விழுக்காடு. அதனால் பேங்க் வந்து மக்களுக்கு நல்லது பண்ணுற மாதிரி அந்த ஒரு மனப்பான்மை இருக்குமே ஆனால் கண்டிப்பாக மக்கள் உங்களை வாக்கில் தண்டிப்பாங்க ஃபஸ்ட்டு. இன்னொன்று, திரும்ப திரும்ப வந்து முத்ரா லோன் முத்ரா லோன் சொல்கிறாங்க. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி அது வியாபாரம். அதை வந்து இப்போ பிஜேபி ஆட்சி காலத்தையோ இல்லை காங்கிரஸ் ஆட்சி காலத்தையோ விட்டுருங்க, பேங்க்குன்ற ஒரு விஷயம் எப்போ வந்ததோ அப்போவே லோன் கொடுக்குற ஒரு விஷயத்தை வந்து அந்த பேங்க் மேனேஜருன்ற ஒருத்தர் பார்த்துக்கிட்டு இருக்காரு. அதை பார்க்கறதுக்கு ஒரு அரசாங்கம் தேவையா? அது முதல் கேள்வி. ரெண்டாவது, நூற்றி முப்பது கோடி ஜனத்தொகை நம்ம, இதில் வந்து ரெண்டு கோடி பேருக்கு நீங்கள் வேலை வாங்கி கொடுத்துருந்தீங்கன்னா கூட ஒன்னே கால்லேருந்து ஒன்றரை பர்சன்ட் தான் வரும். அது பத்து லட்சம் இருபது லட்சம் நீங்கன்றது யானை பசிக்கு சோளப்பொரி மாதிரி. பத்து லட்சம் நீங்கள் இவ்வளோ பெரிய நாட்டில் ஒரு இருபது லட்சம் முப்பது லட்சம் பேருக்கு நீங்கள் வேலை கொடுத்தீங்கன்னா கூட பத்தாது மினிமம். இல்லை இல்லை, அது அரசாங்கம் வேலையோ இல்லை தனியார் வேலையோ, நான் என்ன சொல்கிறேன்னா, ஏன் அரசாங்க வேலையும் கொடுங்களேன், மிச்சது எல்லாத்தையும் ப்ரைவேடைஸ் பண்ணீங்க, அவுட் சோர்ஸ் பண்ணுறீங்களா?
தனியார் இல்லை அது.
அமைச்சரே வந்து இனிமேல் தனியாருக்கே கொடுத்துருங்களா பேசாமல். அமைச்சர் பதவி முக்கிய பதவிகள் ஒண்டி அரசாங்கத்தில் இருக்கிறவங்க வச்சுக்கிறீங்க, மிச்ச வேலை எல்லாத்தையுமே தனியார் மயமாக்குறீங்களே. தனியார் மயம் ஆக்குறதுன்னு உங்கள் கொள்கையாக இருக்குது. அப்படி இருக்கும் பொழுது இப்போ ரயில் எடுத்துக்கோங்க, ரயில் டெல் இருக்குது, அதுக்கப்புறம் ஐஆர்சிடிசி இருக்குது, ரைட்ஸ் இருக்குது, ஒவ்வொன்றுத்தையும் தனியார் நிறுவனமாக்கி பங்கு சந்தையில் தனியாருக்கு விற்கிறத தவிர்த்து வேலை வாய்ப்பு பெருக்கிறதுக்கு என்ன திட்டம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இல்லை. அப்போ இவங்க சொல்கிற இந்த இருபது லட்சம் பேருக்கு நாங்கள் கொடுத்தோம், முப்பத்தேழு கோடி பேருக்கு நாங்கள் முத்ரா லோன் கொடுத்ததுன்றது அதுவே ரொம்ப கம்மி. முப்பத்தேழு கோடி வியாபாரம் பண்ணியிருக்கீங்கன்னு சொல்லுங்கள். முப்பத்தேழு பேர் நான் இனாமா கொடுத்தாங்களா? அவங்க வரி வரி போட்டிருக்காங்கல்ல, வட்டி ஏதோ ஒன்று கட்டியிருக்காங்கல்ல, உங்ககிட்டேருந்து அவங்க லோனை வாங்குவாங்க. லோனை வாங்கிட்டு தொழில் தொடங்கும்போது தொழில் வரி கட்டுறாங்க, அரசாங்கத்துக்கு வரியும் லோனுக்கு வந்து இஎம்ஐ கட்டுறாங்க, வட்டியை கட்டுறாங்க. இது வியாபாரம். அதனால இது ஒரு சாதனையாக சொல்ல முடியாது. அதே மாதிரி இந்த நாப்கின் வெண்டிங் சொன்னார். பிஜேபி ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடியே தமிழகத்தில் சென்னை மாநகராட்சி மூலியமா இந்த வெண்டிங் மிஷின்லாம் வச்சு அன்றைக்கே கொடுத்துருக்காங்க. பிரச்சனை அது இல்லை. இன்னைக்கு ஒரு ரூபாய்க்கு கொடுக்குறவங்க அஞ்சு பர்சன்ட் ஜிஎஸ்டி எதுக்கு போட்டீங்க? உங்களுக்கு தெரியும், நாட்டில் நூற்றி முப்பது கோடி பேரில் ஐம்பது பர்சன்ட்டுக்கு மேலே பெண்கள் இருக்கிறாங்கன்னு. பெண்கள் இருக்கிற ஒரு ஊரில் வந்து இது ஒரு சாதாரண ஒரு தேவை, அடிப்படை தேவை. இந்த அடிப்படை தேவை கூட புரியாமல் அதுக்கு அஞ்சு பர்சன்ட் ஜிஎஸ்டி போட்டது எந்த ஆட்சி?
பதினெட்டுல இருந்து பெண்கள் போராடி அதை அஞ்சா குறைச்சாங்க.
அஞ்சு பர்சன்ட் வாங்கி இப்போ வந்து ஒரு ரூபாய்க்கு ஒன்று கொடுக்குறீங்களா?
மகளிர் அமை மகளிர் அமைச்சகத்துக்கு நாப்கின்ஸை பெண்கள் போராட்டத்தின் மூலமாக அனுப்பி இரண்டாவது தவணையில குறைக்கப்பட்டுச்சுங்கிறது சொல்லணும். ஒரு பெண்ணா நெறியாளரா நான் அதை இங்க பதிவிட்டே ஆகணும்.
ட்விட்டர் ரிசல்ட் வந்து நான் கிட்டத்தட்ட சொன்னேன், தமிழ்நாட்டில் அறுபத்தெட்டு பர்சன்ட் வந்து ஏற்படுத்தாதுன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ ஒன்றும் இல்லை, இப்போ சேவியார் சூர்யா சாரும் சரி, ரமேஷ் சேதுராமன் சாரும் சரி, என்னோட இரண்டு தோழர்களுக்கே இந்த பட்ஜெட் இந்த தேர்தல் வாக்குறுதியில் எதுவுமே இல்லை. ஒரு சுருக்கமாக முடிச்சார். முத்ரா லோன் அவங்களால வாங்க முடியாது, ஏன்னா அவங்க அதை விட மேலே இருக்காங்க. ஆயுஷ்மான் பாரத்துக்கு போனோம்னா அவங்களுக்கு எழுபது வயசு இல்லை. வீடு கட்டி வாங்குற திட்டம் அவங்க ஆண்ட புண்ணியத்தில் நல்ல வீட்டில் இருப்பாங்க. பைப்பு கேஸ் சப்ளை ஆல்ரெடி வீட்டுக்கு இருக்குது, குடிக்கிற தண்ணி குழாயில் வருது. ஜல்ஜீவனும் அப்போ உங்களுக்கு இல்லை. அப்புறம் இட்லி தோசை பிரதமருக்கு பிடிக்கும், அதையாச்சும் போயிட்டு வரி விலக்கு இல்லாமல் இருந்தால் அதையாச்சும் எங்கன்னா ஹோட்டலில் சாப்பிடணும்னா அதுவும் கிடையாது. இட்லி தோசைக்கும் சொல்ல, அக்னி பாத்து பற்றி எதுவும் பேசல, நம்ம ராணுவத்துக்கு போக போகிறதில்ல. அப்போ திட்டமானது பட்ஜெட் இது தான் இருக்குது. இப்போ இதே ஒரு நூறுரூவாய்க்கு இருக்கிற பெட்ரோல் டீசலில் ஒரு எழுபது ரூபா எண்பது ரூபா சொல்லியிருந்தாங்கன்னா அவரும் பயன்பெறுவார், நானும் பயன்பெறுவார். சிலிண்டர் விலையே ஐநூறுரூவா ஆக்கியிருப்போம், அறுநூறுவா சொன்னால் அவருக்கும் பயன்பெறுக்கும், எனக்கும் பயன்பெறும். இன்னொன்று, மெடிக்கல் எல்லாம் வந்து நாங்கள் நிறைய பண்ணியிருக்கோம்னு சொல்கிறாங்க. ஐசியூவில் இருக்கிறவங்களுக்கு சாக கிடக்கிறவங்களுக்கு பதினெட்டு பர்சன்ட் விழுக்காடு ஜிஎஸ்டி இருக்குது பில்லு. நீங்கள் அஞ்சு லட்ச ரூபா சீலிங் ஏற்றுறேன்னு சொல்கிறீங்க பிரைம் மினிஸ்டர் ஹெல்த் ஸ்கீமுக்கு, ஆனால் அந்த இன்சூரன்ஸை கூட நீங்கள் பண்ணலை.
ஹெல்த் இன்சூரன்ஸ்.
அப்போது இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணி இன்னொன்று, அப்புறம் கடைசியாக ஒரு இருபதே செகண்டு, குழந்தைகளுக்கு என்ன வேணும்னு நம்ம கட்சி கொள்கைக்கு பிடிக்கிற மாதிரியே சொல்கிறேன்.
நன்றி. ம்.
ராமாயண மகாபாரத கதையை மாரல் சயின்ஸ் டீச்சர்ஸை வச்சு எல்லா ஸ்கூல்லையும் நாங்கள் சொல்லுவோம். மியூசிக் டீச்சர்ஸு, கிருஷ்ணர் வாசிக்கிற ஃப்ளூட்டு, புல்லாங்குழல், வீணை, இது மாதிரி ஒரு பத்தாயிரம் மியூசிக் டீச்சரை உருவாக்குவோம் மாநிலத்துக்கு, பசங்களை சொல்லிக் கொடுப்போம். வீடுன்னு ஒன்று கட்டினா குழந்தைகளுக்கு விளையாடுற இடம் இருக்கணும், இல்லைன்னா வீடுக்கு மத்திய அரசு அனுமதி கொடுக்காது. குழந்தைகளை சிந்தித்தால் இது மாதிரி.